Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கோவக்காயில் டேஸ்டியான கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கோவக்காய் கூட்டை சாதத்திலிருந்து சப்பாத்தி, தோசை, பூரி, இட்லி, சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் பக்காவாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்போவும் போல் உங்ககிட்ட ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நீங்கள் இன்னும் நம்ம சேனல் my style குக்கிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபியையும் லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி கோவக்காய் கூட்டு செய்கிறதுக்காக நான் 1/4 கிலோ அளவுக்கு கோவக்காய் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு கோவக்காவை தண்ணியில் சேர்த்து நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கோவக்காயை 4 பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா கோவக்காயுமே நம்ம 4 4 பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கோவக்காயை நீல வாக்கில் கட் பண்ணோம் அப்படின்ற அவசியம் இல்லை, ரவுண்ட் ஷேப்பில் கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. துவரம்பருப்புக்கு பதிலாக நீங்கள் கடலைப்பருப்பு கூட யூஸ் பண்ணலாம். இப்போது இந்த 2 பருப்பையுமே தண்ணி ஊற்றி ஒரு 2லேருந்து 3 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பருப்பு நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கோவக்காயை பருப்பு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 5லேருந்து 6 பல்ல அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கூட்டு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு இது கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் சாதத்து கூட பசஞ்சு சாப்பிட்றதுக்காக இந்த கூட்டு செய்கிறேன். அதனால் கொஞ்சம் தண்ணியாக இருக்கணுன்றதுக்காக தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறமா குக்கரை மூடி போட்டு மூடிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ் மேலே குக்கரை வச்சுட்டு குக்கர் வந்து 3 விசில் வர வரைக்கும் விட்டு இந்த பருப்பையும் கோவக்காயும் வேக வச்சு எடுத்துக்கலாம். 3 விசில் வந்ததுக்கு அப்புறமா குக்கரில் இருக்க ஏர் எல்லாமே ரிலீஸ் ஆனதும் குக்கரை ஓப்பன் பண்ணி பாருங்கள். பருப்பு அதுக்கப்புறம் கோவக்காய் இது ரெண்டுமே நல்லா வெந்திருக்கும். உங்களுக்கு வந்து கோவக்காய் முழுசு முழுசாக இருக்கிறது பிடிக்காது அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் கரண்டியாலே வந்து மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். ஆனால் கோவக்காயை நான் மேஷ் பண்ணலை. கோவக்காய் வந்து நல்லாவே வெந்திருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும், நறுக்கு நறுக்குலாம் இருக்காது. நெக்ஸ்ட்டு இந்த வேக வச்ச கோவக்காயை தாளிக்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வானல் வச்சுட்டு வானலை சூடுபடுத்திட்டு வானலில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துட்டு எண்ணெயில் பொரிய விட்டுடலாம். கடுகு ஜீரகம் எண்ணெயில் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீளவாக்கில் கட் பண்ணி சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு வெங்காயத்தை வதக்கி விட்டதுக்கப்புறமா இப்போ இதில் வந்துட்டு ஒரு 6லேருந்து 7 பச்சை மிளகாவை நீளவாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க.
இந்த கூட்டுக்கு காரத்துக்காக பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்த்துக்க போகிறோம். அதனால் உங்களுடைய காரத்துக்கு தகுந்த போல் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் இது ரெண்டுமே நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய விதமான கூட்டு அதுக்கப்புறம் பொரியல் ரெசிபிஸ்லாம் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபியோட லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கி வந்திருக்கு. வெங்காயம் வந்துட்டு கண்ணாடி பதத்துக்கு வதங்கி இருக்குல்ல, இந்த அளவுக்கு வதங்கி இருந்தால் போதும். இப்போ இதில் வந்துட்டு நம்ம ஏற்கனவே வேக வச்சோம்ல பருப்பு கோவக்காய், அதை வந்துட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. திரும்ப சொல்கிறேங்க, உங்களுக்கு கோவக்காய் வந்து முழுசு முழுசாக இருக்கிறது பிடிக்காது அப்படின்னா நீங்கள் கரண்டி அப்படின்னா மத்து வச்சு நல்லா வந்து மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இதில் வந்துட்டு குக்கரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு ரின்ஸ் பண்ணி அந்த தண்ணியை அந்த கூட்டு கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போது இந்த கூட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம பருப்பை வேக வைக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் உப்பு சேர்க்கும்போது உப்பு டேஸ்ட்டை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இந்த கூட்டு வந்துட்டு நல்லா ஒரு கொதி கொதிச்சு வரட்டும். கூட்டு வந்து கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம இதில் சேர்த்துக்கிறதுக்கு ஒரு சின்ன சிம்பிளாக மசாலா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலா அரைச்சி எடுக்கிறதுக்காக ஒரு மிக்சி கப்பில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துட்டு மிக்சி கப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிக்கோங்க. தேங்காவை அரைக்கும்போது இடையில கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது கூட்டு வந்து கொதிச்சிருக்கான்னு பார்க்கலாம். கூட்டு வந்து நல்லா கொதிச்சு நல்லா வந்துட்டு கொஞ்சம் திக்காகி வந்திருக்கு பாருங்கள். இப்போது இதில் வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய் பேஸ்ட், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா இந்த கூட்டை கொதிக்க வச்சுக்கோங்க. தேங்காய் கூட ஜீரகம் சேர்த்து அரைச்சிருக்கோம்ல, அந்த ஜீரகத்தோடைய பச்சை வாசனை போகணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த கூட்டோடைய டேஸ்ட், அதோடைய ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். வெங்காயம் பச்சை மிளகாவெல்லாம் தாளிச்சு விட்டதுக்கு அப்புறமா அது கூட நம்ம வந்து வேக வச்ச பருப்பு கோவக்காயெல்லாம் சேர்த்துக்கிட்டோம்ல, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த கூட்டை வந்து ரொம்ப கொதிக்க வைக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஒரு கொதி வந்தாலே போதும். ஒரு கொதி வந்தாலே போதும், ரொம்ப கொதிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஒரு கொதி வந்ததுமே நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் ஜீரகம் பேஸ்ட்டை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கணும். நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு கூட்டை கொதிக்க வச்சதுக்கு அப்புறமா பாருங்கள், அந்த கூட்டில் நம்ம சேர்த்துக்கிட்டோம்ல தேங்காய் ஜீரகம் பேஸ்ட், அந்த ஜீரகத்தோடைய பச்சை வாசனை கொஞ்சம் கூட இருக்காது. கூட்டுமே வந்து நல்லா திக்காகி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக இந்த கூட்டில் கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த கூட்டை நீங்கள் சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி, பூரி கூடலாம் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த கோவக்காய் கூட்டை நான் சாதத்தை கூட வச்சு சர்வ் பண்ண போகிறேன். அதுக்காக தான் கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற போல் செஞ்சுருக்கேங்க. சப்போஸ் உங்களுக்கு நல்லா கெட்டியாக இருக்கிற போல் வேணும் அப்படின்னா நம்ம கோவக்காயும் பருப்பையும் வேக வைக்கும்போது தண்ணி சேர்த்துருக்கோம்ல, அந்த தண்ணியோட அளவு மட்டும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் கோவக்காய் கூட்டு ரெடி ஆகிடுச்சு. நம்ம எப்போவுமே வந்துட்டு ஒரே மாதிரி கோவக்காயில் பொரியல், வறுவல்னு செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி கூட்டு செஞ்சு கொடுத்து பாருங்கள். கோவக்காய் பிடிக்காதுன்றவங்க கூட இந்த கூட்டை கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்ட இந்த கோவக்காய் koottu recipe உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் இந்த ரெசிபி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் டேஸ்டியான ரெசிபியோட நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.